அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் ஏறத்தாழ பாதி நோன்புகளை நோற்றவர்களாக லுஹருடைய தொழுகைக்கு பிறகு மிஷ்காத் என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நற்பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பிட்டு சொல்வதென்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்துடைய தலைவராகவும் இருந்தார்கள். அதே மாதிரி ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான பதவிகளை வகித்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பயன்படுத்தி இந்த பதவிகளை வைத்து எப்போவாவது எப்பொழுதாவது புகழை தேடிக்கொண்டார்களா? அல்லது நான் தலைவனாச்சே, நான் ஆன்மீகத்துடைய குருவாச்சே என்று சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்திலே இந்த பதவிகளை வைத்து புகழை எதிர்பார்த்தாரா என்று சொன்னால் இங்கேயுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நாம் சர்வசாதாரணமாக நம்ம பார்க்கலாம், ஒரு சின்ன ஒரு தெருவுடைய கவுன்சிலாக இருந்து இருந்தால் கூட நான் யார் தெரியுமா, இந்த ஏரியாவுடைய கவுன்சில் என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நான் இந்த நாட்டுடைய பிரதமராச்சே, நான் இந்த நாட்டுடைய பிரதமர் என்று தன்னை மார்த்தட்டி கொள்ளக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சந்த சந்தர்ப்பத்திலேயுமே நான் ஆட்சியுடைய தலைவர், நான் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி, எனக்கென்று நீங்கள் சில மரியாதைகள் கொடுக்க வேண்டும், எனக்கென்று சில தனி இடத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று இப்படி எங்கேயாவது சொல்லியிருக்கிறார் என்றால் எங்கேயுமே கிடையாது. அல்லாஹுடைய தூதருடைய அந்த வரலாறுல, ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வாழ்க்கை வரலாறுல சில சம்பவங்களை நாம பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதருடைய காலத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடக்கிறது. இந்த செய்தியை வந்து புகாரியில நம்ம பார்க்கலாம். புகாரியில ஆயிரத்தி புகாரியில வந்து ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக இந்த செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை யார் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவங்க வந்து சாபித் அல் புனானி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அதாவது அனஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் மூலமாக இந்த செய்தி கிடைக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இடத்துல அனஸ் சொல்றாங்க, ஒரு பெண்மணியை காட்டி இந்த பெண்மணியை உனக்கு தெரியுமா என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி சொல்றாங்க, தெரியுமே அப்படிங்கிறாங்க. அந்த செய்தியை தொடர்ச்சியில் அந்த செய்தியில வருகிறது, இந்த பெண்மணி யார் என்று சொன்னால், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மண்ணறையை கடந்து சென்றார்கள். அப்படி கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் இந்த பெண்மணி அங்க இருந்தாங்க. தன்னுடைய குழந்தை இறந்த அந்த கபருக்குள்ள, தன்னுடைய குழந்தையுடைய மண்ணறையின் பக்கம் இந்த பெண்மணி இருந்து அழுது கொண்டிருந்தார்கள். நல்ல கடுமையா அழுவக்கூடிய ஒரு நிலையை ரசூல்லா பார்க்கறாங்க. அதை கடந்து செல்லும் போது ரசூல்லா பார்க்கறாங்க. அப்ப பார்த்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அந்த பெண்மணி கிட்ட போயிட்டு, அதாவது நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்துக்கள், இத்தக்கில்லா ஒஸ்மிரி அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுக்கு நீ அஞ்சிக்கொள், பொறுமை மேற்கொள்ள வேண்டாமா என்று மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு உபதேசத்தை செய்றாங்க. அப்ப அந்த பெண்மணி வந்து ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றாங்க, உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. உம்முடைய வேலையை பார்த்து கொண்டு நீங்கள் செல்லுங்கள், எனக்கு ஏற்பட்ட துயரம் உங்களுக்கு வந்தாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த பெண்மணிக்கு தெரியாது. இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று அந்த பெண்மணிக்கு தெரியாதனால அவங்க இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல என்ன வெளிப்படுத்துறாங்க, நான் யார் தெரியுமா, நாட்டுடைய ஜனாதிபதி, நான் ஆன்மீகத்துடைய தலைவர், என்கிட்ட போய் நீ இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொன்னார்களான்னா அப்படி சொல்லல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்றாங்க சொன்னா, பொறுமையாயிரு, பொறுமையால தான் அல்லாஹ் என்ன செய்வான், நேசிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சில உபதேசங்களை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் போன உடனேயே இந்த பெண்மணிக்கு வந்து நீ பேசுனது யார்கிட்ட தெரியுமா என்ற செய்தி சொல்லப்படுகிறது. நீ சொன்னது யாரு, நீ பேசுனது யார்கிட்ட தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவங்க அவர்கள்ட்ட தான் நீ இப்படி பேசியிருக்கிற அப்படிங்கிற மாதிரி செய்தி சொன்ன உடனேயே அந்த அம்மா வந்து பதறி அடிச்சு, ரசூலுல்லாஹ் கிட்டயே நாம இப்படி பேசிட்டோம் என்று சொல்லி உடனடியா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த பெண்மணியை சொல்லிக்கிட்டே வராங்க, நினைச்சுக்கிட்டே வராங்க, நம்ம வீட்டுக்கு போறோம், வீட்டுடைய வாசல்ல என்ன நாட்டுடைய ஜனாதிபதியில ஆட்சி தலைவர்ல ஆன்மீகத்துடைய தலைவர் வேற, அவங்க நினைச்சுக்கிட்டாங்களாம் வீட்டுல யாராவது வாயில் காப்பவர்கள் இருப்பாங்களா என்று சொல்லி. அப்ப நினைச்சுக்கிட்டு போனா வீட்டுல யாரும் வாயில் காப்பவர் யாரும் கிடையாது. அப்ப உள்ள போயிட்டு ரசூலுல்லாஹ் வந்தாங்க, வெளியே வந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று தெரியாம நான் என்ன செஞ்சிட்டேன், உங்ககிட்ட நான் பேசிட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அப்பவும் என்ன செய்றாங்கன்னா ஒரு உபதேசத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அதாவது இன்ன சபர இன்ன சபர இந்த அவ்வளி சதுமத்தின். பொறுமைனா என்ன தெரியுமா? பொறுமை என்றால் துன்பத்துடைய ஆரம்ப நேரத்தில் கை கொள்வதுதான் உண்மையான பொறுமை அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லுதா. மீண்டும் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு உபதேசத்தை பண்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி வந்து நம்ம என்னத்தை எடுத்து காட்டுதுன்னு சொன்னா, அதாவது நீ பேசுறது நான் யாரு தெரியுமா, என்கிட்ட இப்படி நீ பேசியிருக்கிற, ஆனா நான் யாரு, நாட்டுடைய தலைவர், ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர், அல்லாஹ்வுடைய தூதர் என்றெல்லாம் என்ன செய்யல அந்த பெண்மணிட்ட சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையெல்லாம் என்ன செய்யாம சொல்லாம அந்த பெண்மணிக்கு அறிவுரை சொன்ன ஒரு விஷயத்தை தான் என்ன செய்யற இந்த செய்தியில பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது மாதிரி நாம ஒரு இடத்துல இருந்து நம்ம கிட்ட யாராவது தப்பா பேசினா நம்ம சும்மா விடுவோமா? யாரும் சும்மா விட மாட்டோம். நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என்கிட்டயே நீ இப்படி பேசிட்டியா அப்படின்னு தான் அதை வெளிப்படுத்துவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நற்பண்புக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த செய்தியை சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பதவியை வைத்தோ இந்த ஆன்மீகத்துடைய தலைவர் என்ற அந்த அந்த அந்தஸ்தை வைத்தோ ஒரு இடத்துல என்ன செய்யல, வெளிப்படுத்தவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாங்க? ஒரு ஹஜ்ஜி தான் பண்ணாங்க. அப்ப ஹஜ்ஜி ஒரு ஹஜ்ஜி தான் பண்ணாங்கன்னா அப்ப அவங்க எப்படி லாஸ்ட்ல தான் பண்ணாங்க, கடைசி நேரத்துல தான் பண்ணாங்க. அப்போ ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அவங்க தலைவராக இருந்தாங்க, மிகப்பெரிய ஒரு வல்லரசுடைய தலைவராக இருந்தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஹஜ்ஜிக்கு ஹஜ்ஜிக்கு ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக போறாங்க. இந்த செய்தி புகாரில ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய நேரத்துல அங்க அந்த இடத்துல வந்து தண்ணீர் பந்தல் ஒண்ணு இருக்குது. மக்கள் ஹாஜிகளுக்கு தண்ணீர் குடிக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் இருக்கும். அப்ப அந்த இடத்துல போயிட்டு ரசூலுல்லாஹ் வந்து தண்ணி குடிப்பதற்காக உள்ள போறாங்க. அந்த தண்ணீர் பந்தலுக்காக போறாங்க. அங்க யார் இருக்கிறான்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அப்பாஸ் தான் அந்த தண்ணீர் பந்தலுக்கு பொறுப்பாளராக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்றாங்க, தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு தாகம் ஏற்பட்ட உடனே அந்த இடத்துக்கு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஆஹ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எனக்கு தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்தது யாரு? நாட்டுடைய தலைவர், ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர். உடனே இவர் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய இளைய மகன் ஃபல்லு ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல போயிட்டு என்ன செய்ய, ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்காக நீ தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் ஸ்டாப் பண்றாங்க. உடனே என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் ஸ்டா நீ போ போ வேணாம் அப்படிங்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க, அனுப்பாத அப்படிங்கிறாங்க. எதுக்காக? எனக்கு இந்த தண்ணியே கொடு அப்படிங்கிறாங்க. மக்கள்லாம் குடிக்கிறாங்களா இல்லையா, இதுல இருந்து எனக்கு நீ தண்ணியை கொடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் நான் உங்கள்ட்ட கேட்கறாங்க. இதுல இருந்து நீங்க தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த தண்ணிலாம் மக்களுடைய கையெல்லாம் பட்டிருக்கு, மக்களுடைய கையில என்ன செஞ்சப்பட்டிருக்கு, எல்லாரும் வந்து அலம்பி இருக்கிறாங்க, இது வேண்டாம், அதனால தான் என்ன செய்யறேன், நான் வீட்டுல எடுக்க சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இல்ல, இதுல இருந்து எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க தண்ணியை கொடுங்க அப்படின்ட்டு அதிலிருந்து தண்ணியை வாங்கி கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு யாருக்கு யார் இடத்துல பார்க்க முடியுமா? ஒரு சபையில ஒரு பெரிய அந்தஸ்துள்ள ஒரு மனிதர் வந்தாருன்னு சொன்னா அவருக்கென்று ஒரு தனி இடம் இருக்கும், அவருக்கென்று சப்ளை பண்றதுக்கு தனி ஒரு ஒரு முறையை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. மக்களோடு மக்களெல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா, பெரிய பணக்காரர் வைங்களேன், ஊர்லயே பெரிய பணக்காரர், அவர் தான் பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து சபையில வந்து நிப்பாரா? நிக்க மாட்டார். அவருக்கென்று தனி வழி இருக்கும், அவருக்கென்று ஒரு தனி சபை இருக்கும், அவர் மக்களோடு மக்களா இருக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துடைய அதிபதி, ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கட்டாலே சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பயப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட ஒரு வல்லரசுடைய அதிபதியா இருந்தாலும் ஆன்மீகத்துடைய தலைவரா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சாங்க, இந்த தண்ணீர்ல இருந்து எனக்கு பருக கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல தொடர்ச்சி அந்த செய்தியில பாக்குறோம் அன்புக்குரிய சகோதரர்களே. அடுத்து ரசூலுல்லாஹ் எங்க போறாங்கன்னா, இங்க தண்ணியை குடிச்சிட்டு அடுத்து நேரா ஜம்ஜம் கிணறுக்கு பக்கத்துல போறாங்க. ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகில போயிட்டு அங்க சில பேர் என்ன பண்றாங்கன்னா, கிணத்துல இறங்கி தண்ணியை வாளியில எடுத்து மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, இந்த அமலை நீங்க தொடர்ச்சியா நீங்க செய்யுங்க, இது சாதாரண பணி இல்லை, இது மகத்தான ஒரு பணி, இதை நீங்க தொடர்ச்சியா நீங்க செய்யுங்க. அதாவது நானும் இறங்கி நானும் இறங்கி உங்களை போன்று இந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியை அள்ளி இந்த தோல்ல, இப்படியே சொல்லுவாங்க, இந்த தோல்ல சுமந்து நானும் சப்ளை செய்வேன். ஆனா நீங்க வந்து எனக்காக நீங்க வழி விட்டு ஒதுங்கிடுவீங்க, அந்த பயம் மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், இந்த காரியத்தை நான் செய்வேன் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இப்படி சொல்றதுக்கெல்லாம் யாரும் மனசு வராது. இப்படி சொல்றதுக்கு என்ன செய்யாது. இப்போ ஒரு பெரிய தலைவர் இருக்கான்னு வைங்களேன், தொண்டர்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க கீழே இறங்கி வேலை செய்வாங்க. அந்த இடத்துல அந்த தலைவர் வந்து நானும் உங்களோடு செய்வேன்னா செய்ய சொல்வாரா? செய்ய மாட்டாரு. அவரு ஒயிட் காலர் தான் இருப்பாரு. அந்த அதெல்லாம் இருந்து அது வந்து யாரும் மதிக்கவே மாட்டாங்க. என்னடா இவர் போய் இறங்கி செய்யறாரு அப்படின்னு நினைப்பாங்க மக்கள், அப்படி நினைப்பாங்க, செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உயர்ந்த பதவிகளை வைத்தாலும், நாட்டுடைய ஜனாதிபதியா இருந்தாலும், ஆன்மீகத்துடைய தலைவரா இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறங்கி வேலை செய்வேன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருவீங்க, எனக்காக ஒதுங்கிடுவீங்க, இந்த காரியத்தை நீங்க செய்யாம போயிடுவீங்க. அந்த பயம் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் இறங்கிடுவேன், நானும் உங்களை போல எனக்கு என்ன செய்வேன், வேலையை செய்வேன்னு சொல்றாங்கன்னா, இந்த செய்தியில பாருங்க, மக்கள் குடித்த தண்ணீர்ல தான் என்ன செய்றாங்க, அவங்களும் தண்ணியை குடிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இதே மாதிரி நானும் வேலை செய்வேங்கிறாங்க. அப்ப இந்த ஒரு பண்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த பண்பை நாம என்ன செய்யணும், வளர்த்து கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். பதவியை வைத்துக் கொண்டு, இந்த தலைமைத்துவத்தை வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ் தன்னை என்ன செய்யல, தனித்து எங்கேயுமே அடையாளம் காட்டல. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேர் நடந்து வர மாதிரி என்னைக்குமே இருக்காதாம். ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேர் நடந்து வர, ஒரு கொடையை பிடிச்சிட்டு வர மாதிரி அப்படி எந்த ஒரு சம்பவத்தையுமே சஹாபாக்கள் வந்து பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது மாதிரி ரசூலுல்லாஹ் நடந்ததே கிடையாது, ஒரு கட்டத்துல கூட ரசூலுல்லாஹ் இதை வெளிப்படுத்துறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் ஹதீஸ்ல நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மக்களோடு மக்களாக இருக்கணும். அந்த பதவியை வைத்துக் கொண்டு நான் உயர்ந்தவன், நான் இந்த பதவியில இருக்கிறேன், நானா என்ன செய்ய மாட்டேன், உங்களோடு வந்து சேர்ந்து செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒன்னெல்லாம் நமக்கு வந்துடக்கூடாது. எப்போ என்ன செய்யணும், எல்லா நேரத்திலையுமே எந்த பணியையும் செய்யக்கூடிய நிலையில இருக்கணும். அப்படி ஒரு உயர்ந்த பதவியில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் கூட என்ன செஞ்சக்கூடாது, அதை வந்து காட்டி தவறாக நாம பயன்படுத்தக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பண்புகளை நாம படிப்பனையாக பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட நற்பண்புக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருப்போம். இன்னும் நிறைய ஏராளமான செய்தி இருக்குது. ரசூலுல்லாஹ் இது ஒரு செய்தி ரெண்டு செய்தி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்ன செய்யல, புகழுக்கு ரசூலுல்லாஹ் ஆசைப்படல, பதவியை வைத்து என்ன செய்யல, தன்னை தனியாளாக என்றையுமே காட்டுறது கிடையாது. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்ய வரக்கூடிய நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இத்தோடு இந்த மிஷ்காத் வகுப்பை முடித்துக் கொள்கின்றேன். இன்றைய கேள்வி அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு மன்னரையை கடந்து செல்லக்கூடிய நேரத்துல ஒரு பெண்மணியை பார்த்தாங்க. அந்த பெண்மணியை அழுதுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பெண்மணி இடத்துல முதல்ல சொன்ன அறிவுரை என்ன, லாஸ்டா அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொன்ன அறிவுரை என்ன? முதல்ல அவங்க கை தூக்குனாங்க, அவங்கள்ட்ட கேட்டுருவோம். அல்லாஹ்வை எஞ்சிக் கொள்ளுங்கள், பொறுமையா இருங்கள். அப்புறம் கடைசியா வீட்டுக்கு வந்து நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னான்னு தெரியா நான் பேசிட்டேன் அப்படின்னு சொன்னவொன்னே அப்பவும் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பொறுமையை தான் சொன்னாங்க. சரி, ரெண்டு கேள்வி நீங்க சொல்லுங்க.
பொறுமை என்பது துன்பத்தின் ஆரம்ப நேரத்தில்
இன்ன சப்ரி இந்த அவ்வளே
துன்பத்தின் ஆரம்ப நேரத்தில் நேரத்தில் உள்ள பொறுமை கொள்வதுதான் பொறுமை.
சதுமத்தின். ஓகே, மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதாவது பொறுமை என்பது துன்பத்துடைய ஆரம்ப நேரத்துல கை கொள்வது தான் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். அதாவது இதுல நாம இதுல என்ன பொறுமைன்னா ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. அதாவது துன்பம் ஏற்பட்ட உடனே எல்லாம் அழுது பொழுந்து அல்லாஹ் மீது அதிருப்தியான வார்த்தையை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் பொறுமையா இருக்கேங்கிற என்ன இல்லை, அது பொறுமை இல்லை. ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்லே கண்ணிலேருந்து கண்ணீர் வடிக்கலாம், கண்ணீர் வடிக்கலாம், ஒப்பாரி வைக்கக்கூடாது, அழுது புலம்பக்கூடாது, அல்லாஹ்வின் மீது அதிருப்தியான வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு இறப்பு செய்தி கேட்ட உடனே மனசு துக்கத்தால வாடத்தான் செய்யும். ஆனாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நான் அல்லாஹ்வுக்குரியவன், நாங்கள் அவனிடமே திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்ன அந்த வார்த்தையை உளமாற என்ன செய்யணும், சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கணும். பொறுமையை கையாளணும், நிலை குலையக்கூடாது, வார்த்தைகள் தடுமாறி வந்துவிடக்கூடாது, அல்லாஹ்வின் மீது அதிருப்தியான சொல்ல சொல்லிடக்கூடாது. அப்ப இதைத்தான் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல என்ன செய்றாங்க, பொறுமைக்கு டெஃபினேஷன் கொடுத்தாங்க. துன்பத்துடைய ஆரம்ப நேரத்தில் பொறுமையை கை கொள்வதுதான் உண்மையான பொறுமை என்று சொன்னாங்க. எல்லாம் அனுபவிச்சுட்டு எல்லாம் சத்தெல்லாம் போட்டுட்டு அழுது பொழுதுட்டு அல்லாஹ் மீது அதிருப்தியான வார்த்தையை நான் சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு நாளுக்கு அப்புறம் சரி என்ன செய்ய பொறுமையா இருப்போம் அப்படிங்கிறது இல்லை, அது பொறுமை இல்லை அப்படிங்கிறாங்க சொல்லலாம். அப்ப இதை நாம் என்ன செய்ய வழங்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு சகோதரர் அன்சாரி பாய் அவங்க வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேர் நோட் பண்ணிங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.